சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. பான் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு இரண்டு வகையான முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள்.
அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பான் கார்டு அப்படின்றது இந்தியா முழுக்கவே ரொம்பவே ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. ஆதார் கார்டு போலவே பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. இந்த பான் கார்டை யூஸ் பண்ணி தான் நம்மளால் வருமான வரி தாக்கல் செய்கிறதுலேருந்து நம்ம ஏதாச்சும் பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் எடுக்கணும் 50,000க்கு மேலே அப்படின்னா இந்த பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே அவசியமாக வந்து எல்லா இடத்துலையுமே கேட்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்தியாவில் இருக்க ஒரு நபருக்கு 18 வயசு ஆகிடுச்சு அப்படின்னா இந்த பான் கார்டு அப்படின்றது கம்பல்சரி வாங்கி ஆகணும் அப்படின்ற கட்டாயம் வந்து ஏற்படும். எதனாலனா நம்ம ஒரு ஜாப் போகிறோம் அப்படின்னாலுமே இந்த பான் கார்டு வந்து அவசியமாக கேட்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் பான் கார்டில் அந்த 10 டிஜிட் நம்பர் அப்படின்றது பெர்மனெண்ட். நீங்கள் மற்றபடி மற்ற அனைத்துமே நேமு, டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ்ன்னு சொல்லி எதுனாலுமே மாற்றிக்கலாம். இப்படி நம்ம மாற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமே நம்மளுக்கு கட்டணம் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இதற்காக தான் ஒரு மத்திய அரசு ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது பான், ஆதார், வாக்காளர் அட்டை என இவற்றில் ஏதேனும் ஒன்றில் பெயரை மாற்றவே பெரும்பாடு பட வேண்டிய சூழல் இனி இல்லை. ஒரே நேரத்தில் அனைத்து அரசு அடையாள அட்டைகளிலும் பெயர் மாற்றிக்கொள்ளலாம் எனவும் இதற்கான ஒரு ஒருங்கிணைந்த ஒரு டிஜிட்டல் போர்ட்டலை விரைவில் மத்திய அரசு கொண்டு வர உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. பெயர் மட்டுமின்றி மக்கள் தங்கள் முகவரி, எண் போன்றவற்றை ஒரே இடத்தில் புதுப்பிக்க முடியும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பான் கார்டு மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு இல்லைனா உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி அரசு அடையாள அட்டைகள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்குமே ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நேம் மாற்றுவாங்க. சில பேர் ஹஸ்பண்ட் நேம் போடுவாங்க. ஸோ இல்லைனா மொபைல் நம்பர் லாஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதை ஒவ்வொரு பான் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு தனித்தனியாக மாற்றுற மாதிரி இருக்கும். எந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சிரமப்படாமல் ஈஸியாக ஒரே ஒரு வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் அதில் சேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். உங்களோட நேம் மாற்றுறதா இருக்கட்டும், மொபைல் நம்பர், அட்ரஸ் எது மாற்றணுன்னாலும் அந்த ஒரு இடத்துல மாற்றுனீங்க அப்படின்னாவே டோட்டலாக எல்லா அரசோட அடையாள அட்டையிலுமே சேஞ்ச் ஆகிடும் அப்படின்ற அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டம்னும், ஸோ சீக்கிரமாகவே வந்து இந்த டிஜிட்டல் போர்ட்டலை கொண்டு வந்துடுவோம் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் மக்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்படி வர்றதுனால அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பு, பேன் அட்டை வந்து ஒரு சில நபர்கள் ஒன்று தான் வச்சுருக்கணும் அப்படின்றது கட்டாயம். ஆனால் நிறைய பேர் ரெண்டு பான் கார்டு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் இதை வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அந்த நபருக்கு 10,000 ரூபாய் ஃபைன் போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேன் கார்டும் வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுவோம் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ரெண்டு பேன் கார்டு வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அதை வந்துட்டு கண்டிப்பாக எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க. இல்லைனா உங்களுக்கு தான் ப்ராப்ளம் வரும். ஏன்னா பேன் கார்டு 2.0 அப்படின்ற அறிவிப்பு வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது மூலமாக ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ஸோ மக்களே, யாரெல்லாம் ரெண்டு பேன் கார்டு வச்சுருக்கீங்களோ கட்டாயமாக அதில் ஒன்றை வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைனா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிருங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் ரெண்டு பேன் கார்டு வச்சுருக்கீங்க, ஒன்றை டீஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஆன்லைன் மூலமாக எப்படி டீஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்யூச்சரில். அண்ட் மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.